அட தேவையில்ல, உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடி போயிட்டான்னா அவ மேல உன் கோவத்தை காமிக்காம அந்த மூணு பிஞ்சு குழந்தைங்க மேல உன் வெறிச்செயலை காமிச்சிருக்கேடா பாவி. நம்ம வீட்டுல உள்ள குழந்தைங்க எவ்வளவுதான் சேட்டை பண்ணாலுமே நம்ம கொஞ்சம் அடிக்கிறதுக்கோ இல்ல கண்டிக்கிறதுக்கோ ரொம்ப யோசிப்போம். அப்படி இருக்கும்போது தன்னுடைய மூணு பிஞ்சு குழந்தைங்களையுமே கழுத்தறுத்து கொண்டிருக்கான் அந்த தேவடியா சைக்கோ. புதுக்கோட்டையில மதுகூர்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவமும் இந்த செய்தியும் கேட்டதுல இருந்து நமக்கே மனசு ரொம்ப நொந்து போயிடுச்சு. நம்மளை விட பிள்ளைங்களே இல்லாம இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த செய்தியை கேட்டா எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும். இந்த சம்பவத்தை பண்ணவன் இந்த சைக்கோ பேர் வந்து வினோத்குமார். இவனுடைய பொண்டாட்டி இவனை விட்டு ஓடி போயிட்டா. இவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனையில யாரு கூட ஓடி இருக்கான் பாத்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்டு கூட தான் ஓடி இருக்கா. இவனும் போன் அடிச்சு எவ்வளவு தடவை நம்ம பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப வாடுது, நீ இல்லாம ரொம்ப தவிக்குது, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கூப்பிட்டு இருக்கான். அவளும் இந்த பிள்ளைங்களை பத்தி யோசிக்காம மறுத்திருக்கா. உடனே இவன் என்ன செஞ்சிருக்கான், கோவத்துல தான் பிள்ளைங்களுக்கு பண்டை வாங்கி கொடுத்து, அதாவது பக்கோடாவை வாங்கி கொடுத்து மொத ஒரு பிள்ளைய வீட்டுக்குள்ள கூட்டு போயிருக்கான். மத்த ரெண்டு பிள்ளையுமே வெளியே விட்டுட்டு மொத ஒரு குழந்தைய வீட்டுக்குள்ள கூட்டு போய் அந்த பண்டத்தை கொடுத்து தன்னுடைய குழந்தைய கழுத்து அறுத்திருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரெண்டு குழந்தைங்களுமே வந்து வீட்டுக்குள்ள கூட்டு போய் கழுத்து அறுத்து கொண்டிருக்கான். மூணு குழந்தைங்களுமே வந்து ரத்த வெள்ளத்துல செத்து அதோடைய உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் அதை கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரணடைஞ்சிருக்கான். எவ்வளவு கோவம் இருக்கட்டுமே, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கட்டுமே, அவ உன்னை விட்டு போயிட்டானா அடுத்து உன் வாழ்க்கையை தொடர்றதுக்கு அடுத்த ஒரு கட்டம் இல்லையா என்ன? இவன் லட்சணம் தெரிஞ்சுதான் அந்த மூணு குழந்தைங்குமே இவ விட்டுட்டு போயிருக்கா. இவ விட்டுட்டு போனவ சொந்த வீட்லயோ இல்ல சொந்தக்காரங்க வீட்லயோ யார்ட்டையோ விட்டுட்டு போயிருக்கலாம். அந்த மூணு குழந்தைங்களாவது பொழைச்சிருக்கும். ஆனா இந்த மாதிரியான சம்பவம் இனிமே எங்கேயுமே நடக்கவே கூடாது. இந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் நான் கமெண்ட்ல போய் தாறுமாறா வாயை விட்டு நல்ல அசிங்க அசிங்கமா போட்டு கிழிச்சேன். நம்ம ஒருத்தன் தான் இப்படி பேசியிருக்கான் பார்த்தோன்னா கமெண்ட்ல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவனை இப்படி பண்ணணும், அவனை இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க.